இந்த சிற்பத்துக்கு பல வகையான அர்த்தம் சொல்லலாம். அதில் ஒரு அர்த்தத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். பாமா ருக்மணி ரெண்டு பேருமே கிருஷ்ணர் மேலே ரொம்ப அன்பை வச்சுருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர் அன்பையும் ஏற்றுக்கிட்ட கிருஷ்ணர் ரெண்டு பேருக்கும் சரிசமமாக அவருடைய அன்பை செலுத்தினார். அந்த அன்பில் ஒருத்தவங்களுக்கு காட்டி இன்னொருத்தவங்க வருத்தப்பட்டுறக்கூடாதுன்றதுலேயும் ரொம்ப தெளிவாக இருந்தார். அதை தான் இந்த சிற்பம் குறிக்குது. இந்த சிற்பத்தில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாமாவோட கைகளை பிடிச்சிக்கிட்டு இருப்பார். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ருக்மணி மேலே தோள்களில் கையிட்டு இருப்பார். இந்த சிற்பத்தை நம்ம பார்க்கக்கூடிய கோணத்தில் இருந்து கிருஷ்ணர் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறது தெரியும். ஒரு பக்கம் பாமாவையும் இன்னொரு பக்கம் ருக்மணியையும் நம்ம பார்க்கக்கூடிய பார்வையில் தான் இருக்குது. ஆனால் இந்த சிற்பத்தை நம்ம நடுவில் நின்று பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்குமே அவர் சரிசமமானவர் அப்படின்றதையும் புரியும். அதே சமயத்தில் அவர் ரெண்டு பேரையும் விட்டு கொடுக்கல அப்படிங்கிறதும் ரொம்ப அழகாக தெரியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இன்னும் நிறைய சிற்பங்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.